நல்ல வேலை கிடைச்சிருக்கு, குப்பை பொறுக்கிற வேலை. என்ன வேலை? குப்பை பொறுக்கிற வேலை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வாங்கின மனு குப்பையில அழுக்கே ஆகலையா? இல்ல மழையே பெய்யலையா? இல்ல காத்தே அடிக்கலையா? அதுக்கு மேல எந்த குப்பையும் போடலையா? இந்த குப்பை மட்டும் தனியா இருந்துச்சா? அப்படியே எடுத்து தலையில வச்சா ஒரு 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 சொட்டு குப்பை இல்லை, அதுல ஒரு சொட்டு மண் இல்லை. ரொம்ப தெல்ல தெளிவா இருந்தது. பண்ற பிராடாவது, பண்ற பொய்யாவது, பண்ற தப்பாவது சரியா பண்ணணும்ல. சொல்லக்கூடிய கருத்தாவது நம்புற மாதிரி இருக்கணும்ல. இன்னும் அது அது அவங்களோட ஒரு ஆள் தலைவர் இருக்கார், அமாசை கணக்கு சொல்லிக்கிட்டு. அமாசை வரும், பௌர்ணமி வரும், எல்லாம் மாறி மாறி வந்துகிட்டு தான் இருக்கும். எத்தனை அமாசை வந்தாலும் எத்தனை பௌர்ணமி வந்தாலும் தமிழ்நாட்டை ஆளக்கூடிய முதலமைச்சர் மாண்பு தளபதி அவர்கள் தான்.